அன்பர்களே, இன்று நாக சதுர்த்தி. நாகூர் ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ளது. தொன்மை இனமான நாகர்கள் வாழ்ந்து ஆட்சி செய்த இடங்களாக தக்கலை, நாகப்பட்டினம், நாகூர் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. நாகர் ஊர் என்பதனால் நாகூர் என மருவியது. நாகராஜன் சிவ வழிபாடு செய்து சாப விமோசனம் பெற்ற தலமே நாகூர். இங்கிருக்கும் நாகநாத சுவாமி திருக்கோவில் சிறப்புடையது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றாலும் சிறந்து விளங்கும் கோவில் இது. ராகு, கேது மற்றும் காலசர்ப்பதோஷ நிவர்த்திக்குரிய தலம். இந்திரன், சந்திரன், நாகராஜன், சமுத்திரராஜன், துர்வாசர் மற்றும் சப்த ரிஷிகளும் வழிபட்டு அருள் பெற்ற ஆலயம் இது. புன்னாகவனம், சந்திர தீர்த்தம், ருத்ரா நதி, சுப புண்ணிய மலை, விஸ்வகன்மிய விமானம் என்றும் ஆறு மங்களங்களும் பொருந்திய மகாஸ்தலம் இது. இங்கு இறைவன் நாகநாதராக காட்சி தருகிறார். அம்பாள் ஸ்ரீ நாகவல்லி அம்மன் தெற்கு நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளார். ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. கருவறையின் வலப்புறத்தில் ஸ்ரீ சந்திரசேகரர், உற்சவ கல்யாண சுந்தரர், தியாகராஜர், இடப்புறத்தில் காட்சி கொடுத்த நாயனார், ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ ஐயப்பன் ஆகியோர் தனித்தனி சன்னதி கொண்டுள்ளனர். முதல் சுற்று பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, நாகர்கள், வலம்புரி விநாயகர், சுப்பிரமணியர், அண்ணாமலையார், சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதிகள் உள்ளன. மேற்கில் ஜுரதேவர், ஈசானலிங்கம், தத்புருஷலிங்கம், அகோரலிங்கம், வாமதேவலிங்கம், ஸ்ரீ ஐவேலிநாதர், மகாலட்சுமி நால்வர் சன்னதிகள் உள்ளன. கன்னி பாகத்தில் ஸ்ரீ நாககன்னி, ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ ராகு பகவான் உள்ளனர். கோவில் முன் மண்டபத்தில் நாகராஜன் சிவபூஜை செய்யும் காட்சி தலவரலாற்றை விளக்குகிறது. கோவிலின் தலவிருட்சம் புன்னாகவனம். இதனை சுற்றி நாகர்கள், நாககன்னிகைகள் விக்கிரகங்கள் உள்ளன. வைகாசி பௌர்ணமி நாளில் சிவபெருமான் இங்கு திருமாலுக்கு காட்சி தந்த இடமே புன்னாகவனமாகும். ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி சந்திரன் பத்து நாள் திருவிழா இங்கு எடுத்தார் என்பது ஐதீகம். சந்திரனாக உருவாக்கப்பட்ட தீர்த்தமே சந்திர தீர்த்தம். இந்திரனும் நாகராஜனும் சமுத்திரராஜனும் நாகநாத சுவாமிக்கு பத்து நாள் விழா எடுத்துள்ளனர்.
சம்பு பக்தனின் மகனை நாகராஜன் தீண்டியதால் மரணமடைந்தான். இதனால் சம்பு பக்தன் நாகராஜன் நாகலோகத்தை விட்டு நீங்கி வலிமை இழந்து தனிமைப்பட்டவனாய் காட்டில் திரியட்டும் என சாபமிட்டான். இதை அறிந்த நாகராஜன் தனக்கு விமோசனம் தருமாறு வேண்டிட சம்பு பக்தன் தன் தந்தை காஷ்யப முனிவரை கண்டு விமோசனம் பெறுமாறு கூறிவிட்டான். அவ்வாறே காசிப முனிவரை கண்டு நாகராஜன் வேண்டிட அவர் மகா சிவராத்திரி நாளில் முதல் காலத்தில் கும்பகோணம் ஸ்ரீ வில்வவனத்தில் உள்ள நாகநாதரையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரம் செண்பகாரண்யத்தில் உள்ள நாகநாதரையும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் வன்னிவனத்தில் உள்ள நாகநாதரையும், நான்காம் காலத்தில் நாகூர் புன்னாகவனத்தில் உள்ள நாகநாதரையும் வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என கூறினார். அதன்படி வழிபட்டு நாகூரில் நாகராஜன் சிவபெருமானின் திருக்காட்சி கண்டு விமோசனம் அடைந்தான். நாகராஜனால் பூஜிக்கப்பட்ட தலமாகையினால் ராகு கேது மற்றும் காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி தலமாக இது விளங்குகிறது. புன்னாகவனத்தின் கீழ் உள்ள நாகர்களுக்கு வெள்ளிக்கிழமைகள் ம மஞ்சள் சாற்றி வழிபட்டால் நாகதோஷம் மாங்கல்ய தோஷம் நீங்கிடும். ராகுகால நேரத்தில் இத்தலத்து ஸ்ரீ நாகநாதர் மற்றும் நாகவல்லி அம்பிகையையும் வணங்கி ராகுவுக்கும் அவரது தேவியருக்கும் அபிஷேகம் செய்து வழிபட நாகதோஷம் அரு அகலும், திருமணத்தடை அகலும். இங்கு சக்கர தீர்த்த சந்திர தீர்த்தத்தில் நீராடி தர்ப்பணம் செய்வது கயா பலனை அளிக்கும். இங்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி விசாகம், பிரதோஷம், மகா சிவராத்திரி, கார்த்திகை, சஷ்டி போன்றவை இங்கு விழா நாட்கள். நாகதோஷம் நீக்கி திருமணப்பேறு அளிக்கும் நாகூர் ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ நாகநாதரை இந்த நாக சதுர்த்தி நாளில் வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.